ஹாய், பார்க்க டெம்டிங்காக இருக்கா? மலேசியாவில் இருக்க அஞ்சப்பரில் ஃபுட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம் வாங்க. சண்டே மட்டும் லன்ச் டைமில் போயிட்டா ஐயோ எப்படா ஃபுட்டு வரும்ன்ற மாதிரி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் பரபரப்பாக சுற்றிட்டு இருப்பாங்க. கீழே எல்லா டேபிளும் ஃபுல். ஸோ மேலே இருக்க டைனிங்க்கு நாங்கள் வந்துட்டோம். வாங்க ஃபுட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். நாங்கள் நெத்திலி ஃபிஷ் ஃப்ரையும் மட்டன் போன் சூப்பும் ஸ்டார்டராக ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான் நிறைய தடவை இந்த அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்ருக்கேன். ஃபுட்டு கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் டேஸ்ட்டு கேரண்டியாக இருக்கும். மெயின் கோர்ஸ்க்கு chicken biryani and mutton biryani order பண்ணியிருந்தோம். கூடவே ப்ரான் மசாலா ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட்டு செட்டிநாட் டைப்பில் நல்லா இருந்துச்சு. ப்ரான்லாம் நல்லா குக்காக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. பிரியாணியோட சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட். இந்த நயன்தாராவோட எக் கலக்கி வீடியோ ட்ரெண்டிங் ஆனதுக்கப்புறம் நானும் எக் கலக்கியை ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். நல்லாவே இருந்தது. இங்கே ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப சுட சுட சாப்பிட அல்டிமேட்டாக இருந்துச்சு டேஸ்ட். நீங்களும் என்ன மாதிரி நயன்தாரா வீடியோ பார்த்து டெம்ட் ஆகி எக் கலக்கி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? சண்டே லன்ச் டைம்ன்றதுனால ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணியிருந்தோம். மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். கோல்டன் ப்ரான் அண்டு தந்தூரி சிக்கன்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஓவரால் நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக சாப்பிட்டுட்டு வரலாம். நான் இந்த அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட்டில் நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன். ஸோ டேஸ்ட்டு எப்போவுமே நல்லா தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.